அடுத்தது மூணாவது இம்சை, டார்ச்சர். என்ன தெரியுமா பண்ணுவாங்க? இவங்களே எல்லா வேலையும் பண்ணிடுவாங்கங்க. நம்மளை கூடவே வச்சு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை வந்து வேணும்னே மட்டம் தட்டுவாங்க, அறிவு இல்லாம. ஆனா எல்லா வேலையும் அவங்களே செஞ்சிருவாங்க. சும்மா டம்மியா ஒரு ஆள் இருக்கணும் அவங்களுக்கு கூட திட்டு வாங்குறதுக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சந்தோஷ் சுப்பிரமணிய படத்துல வர அப்பா பிரகாஷ்ராஜ் எல்லா வேலையும் அவரே பண்ணிடுவாரு. பாவங்க சந்தோஷ்ங்க. சந்தோஷ் வந்து எம்பத்துங்க. சுப்பிரமணி வந்து இம்சை. ஆபீஸ்க்கு அனுப்புவாருங்க. சார் அண்ணே அந்த கான்ட்ராக்ட் இல்ல அப்பா சொல்லிட்டாருப்பா, அண்ணே அப்பா சொல்லிட்டாருப்பா. ஆனா அப்பா அண்ணே அவனுக்கு பிடிக்காது அவனுக்கு. இந்த டார்ச்சர் மனிதர்களுக்காக எடுக்கப்பட்ட அருமையான படம். அந்த எம்பத்துக்கும் டார்ச்சருக்குள்ள அந்த பிரச்சனையை டீட்டெயிலா இருக்கும். நாலாவது நச்சு மனிதர்கள். இவங்க ஏன் தெரியுமா நச்சுன்னு சொல்றோம்? இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கூட இருக்கிறவங்கள வச்சு செய்வாங்க, வேணுமென்னே அவமானப்படுத்துவாங்க. இவங்கெல்லாம் வேணுமென்னே பண்ணல, இவங்க வந்து அது நல்லது நினைச்சு பண்ணிட்டு இருக்காங்க. புரிஞ்சுக்கங்க, இன்டென்ஷன். கூட இருக்கிறவங்களை வேணுமென்னே அவமானப்படுத்தினா, வேணுமென்னே அசிங்கப்படுத்தினா, வேணுமென்னே டார்ச்சர் பண்ணா, வேணுமென்னே பணத்தை எல்லாம் புடுங்கினா, வேணுமென்னே கஷ்டப்படுத்தினா நச்சுங்க.